Phoenix mall Velachery mall ரொம்ப பெருசு, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கிரவுண்டில் மேலே மேலே சாப்பிட்றதுக்கும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது மாலுக்கு வெளியில் சாயந்தர நேரத்தில் எடுத்தது. ஒரு ஹாலிடேஸ்ன்னு சொல்லிட்டு ஹாலிடேஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருக்காங்க. சின்ன பசங்க விளையாடுறதுக்கும் நிறைய இருக்குது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி இது. இந்த பக்கம்தான் போகணும். நல்ல பெரிய மால், இதில் இல்லாததே இல்லை. பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. வீக்கெண்டில் போயிருக்கனால பயங்கர கூட்டம். சூப்பராக இருந்துச்சு மால் பார்க்குறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு டைம் தான் இல்லை, சுற்றிக்கிட்டு இருந்தால் சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஃபுட்டும் அங்கங்கே சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. ரேட்டு மாலில் எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ட்ரெயின் சின்ன பசங்க விளையாடுறதுக்கு ட்ரெயின் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸு. அந்த மாலை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரும், நல்லாயிருக்கும். சின்ன பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ட்ரெயின் பார்க்குறதுக்கு ஹாப்பியாக ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி தான் நல்லா பெரியவங்களும் போய்க்கலாம், சின்ன பசங்களும் போய்க்கலாம், எல்லாருமே இதில் போய்க்கலாம். அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க. நிறைய கடைகள் இருக்குது. ட்ரெஸ்ஸு கடை, டாய்ஸ் கடை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கடை இருக்குது. நம்மளுக்கு என்ன வேணுமோ இல்லாத ஐட்டங்களே இல்லை. கையில் காசு தான் வேணும், அவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. இன்னும் பயங்கர கூட்டமும் கூட. இந்த மாதிரி அங்கங்கே சில பொருட்கள் வச்சுருக்காங்க. அது பழைய காலத்து பொருட்களை வச்சு அதில் நின்று எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. டிசைனுக்காகவும் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது நல்லாயிருக்கு. ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு மேக்ஸு ட்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் ஹாலிடே ஃபன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொம்மை வச்சு எல்லோரும் அதை வேஷம் போட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. இதுதான் அதோட இது செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருந்துச்சு. அதில் நின்று எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி பஸ்ஸு, டபுள் டக்கர் பஸ் மாதிரி சின்ன பசங்க இதில் மேலே ஏறி மால் ஃபுல்லாக ரெண்டு ரவுண்டு சுற்றிட்டு வராங்க. இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். சின்ன பசங்களுக்கு எல்லாமே ஹாப்பியாக இருக்கும். சின்ன பசங்க விளையாடுறதுக்கும் நிறைய இருக்குது. மாலை சுற்ற நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஃபுல்லும் ஏசி, நல்லா ஜாலியாக தான் இருக்கும். நம்ம கால் வலிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். அதை மற்றபடிக்கு மால் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ப பெரிய மால். ஒரு குறிப்பிட்ட ஃப்ளோர் தான் நம்மளால் போக முடியும். இதுக்கெல்லாம் காலையிலேயே நம்ம போனால் தான் ஒரு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி வர முடியும். ஆனால் சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போனால் ரொம்ப நேரம் நம்ம அவங்களால நடக்க முடியாது, கால் வலிச்சிரும். மாலுன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே chennai யில் பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்குது. மக்கள் எல்லா இடத்துலையுமே ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினில், மெட்ரோ ட்ரெயினில், எல்லாத்துலேயுமே பஸ்ஸில், மாலில் பயங்கர கூட்டம். இங்கே இருக்கிறவங்களுக்கு அது சரியாக வரும். வெளியூர்லேருந்து வந்திருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி டிராஃபிக் எல்லா இடத்துலையும் டிராஃபிக் பயங்கரம். வெயிலும் பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேச்சும் அங்கங்கே வச்சுருக்காங்க.
வெயில் பயங்கரமாக இருக்குது. காலையிலலாம் வெளியில் போனால் அவ்வளோதான், அவ்வளோ ஒரு வெயில் அடிக்குது. சாயந்தரமாக தான் எங்கே போனாலும் போக முடியும். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குது. அதுக்கு பீனிக்ஸ் மாலில் ஆப்போசிட்லேயும் ஒரு மால் இப்போ தான் புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் பசங்க விளையாடுறதுக்கு அதில் நிறைய ஐட்டங்கள்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா இதுலேயுமே போய்க்கலாம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். chennai இருக்கிறவங்களுக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்குது. இது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.